Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 26. இரத்தக்கதை. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு விசித்திரமான மனிதனை சந்தித்தான். ஆனால் தனது விசித்திரம் தனக்கே புலப்படாமல் அந்த மனிதன் நிலவினான். அவன்தான் அவனது மொத்த குடும்பம், குலம், வம்சத்தின் கடைசி ஆள். அவனைத் தவிர சொந்தமென சொல்லிக்கொள்ள அவனுக்கு வேறு யாரும் இல்லை. தூரத்து சொந்தங்கள் கூட இல்லை. எப்படி தேடியும் பல தலைமுறைகளுக்கு முன் விட்டு போன இரத்த தொடர்புகள் கூட இல்லை. அவனை சந்தித்து இதனை அறிந்து கொண்ட மந்திரவாதி அவனை எப்படி இதை நினைத்து ஆச்சரியமடையாமல் இதனை பிரஸ்தாபிக்காமல் இருக்கிறான் என்று துணுக்குற்றான். அவன் பரிபூரண அனாதையாதலால் மந்திரவாதியுடன் சேர்ந்து பயணப்பட முடிவு கட்டி அவர்கள் இருவரும் காடு மேடென திரிந்தனர். அப்போதுதான் மந்திரவாதி மெல்ல அந்த மனிதனிடம் இருந்த அமானுஷ்யமான திருஷ்டியை அறிந்து கொண்டான். அவனுக்கு அவனது சொந்தக்காரர்கள் அத்தனை பேரின் மரணமும் எப்படி நடந்தது என்று அத்துப்படியாக தெரிந்திருந்தது. உதாரணமாக 3 தலைமுறைகளுக்கு முன் அவன் தாய் வழி சொந்தமாகிய ஒரு இளம்பெண் எப்படி தலையில் இடி விழுந்து இறந்தாள் என்று வர்ணித்து கொண்டிருந்தான். இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் என்று மந்திரவாதி கேட்டபோது அவன் தனது குறுங்கத்தியை எடுத்து தனது வலதுகை மணிக்கட்டில் அறுத்து கொண்டான். குருதி கொட்டியது. பின்பு கொட்டிய குருதி ஒரு சொட்டு விடாமல் மீண்டும் அவனது காயத்தை சென்றடைந்தது. தழும்பில்லாமல் மணிக்கட்டு பழைய நிலைமைக்கு திரும்பியிருந்தது. அது இஷ்டம், நான் என்ன செய்யறது என்றான் அந்த மனிதன். ரத்தம் ஒன்று தன்னை சுற்றி வரைந்து கொண்ட கோடுதான் அந்த மனிதன் என்று புரிந்து கொண்டான் மந்திரவாதி. தானும் அந்த கோட்டோவியத்தின் ஒரு பகுதியோ என்ற பயம் அவனை கவ்வியது. அந்த மனிதனை பிரிந்து பல வருடங்கள் கழிந்த பின் ஒரு நாள் அவன் மந்திரவாதியின் பயணத்தில் திடீரென தோன்றினான். அவனது கதாபாத்திரம் சலவை செய்யப்பட்டதைப் போல் துளக்கமடைந்திருந்தது. அவனுக்கு 3 மனைவிகளும் 30 பிள்ளைகளும் இருந்தனர். ரத்தம் எப்படி சாமர்த்தியமாக அமெரிக்கையாக தனது வேலையை பார்க்கிறது என்று மந்திரவாதியால் ரசிக்க முடிந்தது. அவன் முன்பொரு காலத்தில் தன்னைத்தானே வெட்டிக்கொண்டே வாழும் ஒரு மூலிகை வனத்தை கண்டிருக்கிறான். அதன் வன்முறை அன்று மந்திரவாதிக்கு தாங்க முடியாத பயங்கரமாகப்பட்டது. இன்று ஒரு இரத்தக் கதையை கண்முன் கண்டுகொண்டே அந்த மனிதனின் வீட்டில் விருந்தும் உண்டான். அந்த மனிதனின் விசித்திரத்தை தாண்டி அதுவரை அவனை பற்றிய சங்கதிகள் எதையும் பெரிதாக கண்டுகொள்ளாத மந்திரவாதிக்கு வெளிப்படையாக திடீரென வேறொரு பரிமாணமும் தெரியத் தொடங்கியது. தேசம் முழுவதும் போற்றப்படும் மாவீரன் அந்த மனிதன். மந்திரவாதி இரத்தக்கதையையும் அதில் அடங்கியிருந்த வீரத்தின் சூதையும் பொருத்தி பார்த்தான். அந்த மாவீரனின் மகன்களிலேயே மிகவும் உக்கிரமான முரட்டுச் சிறுவனை அன்றிரவே கடத்திச் சென்றான் மந்திரவாதி. அத்தியாயம் 26 நிறைவடைந்தது.